ஆர் தங்கவேலு, மக்கள் நீதி மய்யம் துணைத் தலைவர். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யாருன்னு கேட்குற சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு மராட்டியத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஓராம் வருடம் பிறந்து இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு ஒரு மாமனிதர் மரியாதைக்குரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் எங்களுடைய மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலே அவருக்கு மாலை அணிவித்து வந்திருக்கின்றோம் நாங்கள். எனக்கு தெரிஞ்ச அண்ணல் என்பது வந்து இருபது விதத்தால் கூறுவார்கள். ஒருத்தர் வந்து பார்த்தே மகாத்மா காந்தி, மற்றவர் வந்து நம்முடைய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக புரட்சி விதையில வித்திட்டவர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள். இந்த நாளிலே அவரை நாங்கள் எங்கள் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக, எங்கள் தலைவர் நம்மவரின் சார்பாக அவரை வணங்கி போற்றுகின்றோம்.
இப்போ ராஜ்யசபா எம்பி பொறுத்த வரைக்கும் தலைவருக்கு தான் அந்த பதவியா இல்லை வேறு யாரும் போட்டி பண்ணுறாங்களா?
இல்லை, இது வரைக்கும் தலைவர் தான் அதில் நிற்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க. இது வரைக்கும் ஜூலையில் வந்து மேக்சிமம் தலைவர்.
இப்போ அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரா இல்லை வேறு யாரையாவது நிற்கிறதுக்கு பரிந்துரை பண்ணுவீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இந்த நாங்கள் எல்லாருமே வந்து தலைவர் தான் நிற்கணும்னு வந்து ஆசைப்பட்டு சொல்லியிருக்கோம். அவரும் சரின்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ ஒரு அவரோட இப்போ ஒரு ஷூட்டிங் சம்மந்தமாக வந்து அமெரிக்கா போயிருக்காரு. இந்த இருபதாந்தேதி இருபத்தி ஒன்றாந்தேதி வந்துடுவார். வந்த பின்னால் ஒரு முடிவு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஓகே.